விதை வந்து தொண்டை சம்மந்தமான பிரச்சனை, தொண்டை கரகரப்பு, தொண்டை அப்படி குரல் கம்மற மாதிரி இருக்குது, தொண்டை கட்டிக்கிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அது சளி பிடிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிட்ட மாதிரியெல்லாம் உண்டாகுது இல்லையா? இது மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இந்த விதை வந்து சரி செய்து, வெண்டை பாருங்கள், தொண்டை சார்ந்த பிரச்சனைக்கு வெண்டை.
தொண்டை வலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சளி வருது, இருமல் வருது, சில நேரங்களில் இந்த தொண்டை வலியும் சேர்ந்தே வருது. இப்போ தொண்டை வலியிலிருந்து இயற்கை முறையில் வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், இயற்கை வந்து நமக்கு நிறைய விஷயங்களை அள்ளி வழங்கியிருக்கு. குறிப்பாக மருத்துவ குணம் நிறைந்த நிறைய பொருட்கள் நம்ம கை கெட்டுற மாதிரியே வந்து கொடுத்துருக்குங்க. ஒரு செலவில்லாத மருத்துவமாக விதை மற்றும் இலை சிகிச்சை என்பது நமக்கு பயன்படுதுங்க. இந்த இலைகளை கொண்டும் விதைகளை கொண்டுமே உடம்புல வரக்கூடிய எல்லா நோய்களையும் நம்ம குணப்படுத்திக்கலாங்க. இப்போது அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் அப்படிங்கிறதுல இந்த வெண்டை விதை அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. வெண்டைக்காய் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? இப்போ வெண்டைக்காய் சமையலோடய சேர்த்து சாப்பிட்றது அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதோடைய விதையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை பற்றி நமக்கு தனியாக தெரியாது அவ்வளவா இல்லைங்களா? அப்போது வெண்டை பாருங்கள், தொண்டை சார்ந்த பிரச்சனைக்கு வெண்டை ரைமிங்காக இருக்கா, நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெள்ளையும் கொஞ்சம் பழுப்பு நிறைந்த கலந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கு இல்லையா, அந்த உருண்டை உருண்டையாக பால்ரஸ் மாதிரி இருக்கக்கூடிய விதைகளை சும்மா நான் சொல்கிறது ஒரு 4-5 விதைகள் இருந்தால் போதும். அந்த வெண்டைக்காய் விதையில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிறைய புரதச்சத்து இருக்குதுங்க, நிறைய நீர்ச்சத்து இருக்குது. இப்போ பாருங்க, பொதுவாக வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்லா நினைவாற்றலாம் வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா? வெண்டைக்காயில் நினைவாற்றலை வளர்த்தக்கூடிய சத்துக்கள் மட்டும் கிடையாதுங்க, அதில் இன்னும் நிறைய நுண் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுனால பல நன்மைகள் நமக்கு உண்டு. அந்த வெண்டைக்காயிலிருந்து இருக்கக்கூடிய விதையை நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரூமில் லைட் எரியுது, ஃபேன் ஓடுது, இதெல்லாம் இருக்குன்னா அதோட சுவிட்ச் எங்கே இருக்குங்க? அந்த ரூம்லேயே ஏதோ ஒரு பக்கம் இருக்கலாம், அடுத்த ரூமில் கூட இருக்கலாம். ஆனால் அந்த சுவிட்சை ஆன் பண்ணுனா இந்த ரூமில் இருக்கக்கூடிய லைட்டெல்லாம் எரியுது அப்படின்னா நம்முடைய கைகளே அது மாதிரி நிறைய சுவிட்சுகள் இருக்குங்க, நிறைய சுவிட்சஸ். இந்த சுவிட்சஸ் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய உள் உறுப்புகள் சம்மந்தமான பல்வேறு இடங்களுக்கான ஆக்டிவேஷன் தூண்டக்கூடிய சுவிட்சுகள். அப்போ ஒரு விதையை வந்து நம்ம தொண்டை சார்ந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடம் கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, கட்டை விரல் இந்த இடம் என்பது நம்முடைய கழுத்து பகுதி. ஒரு முதல் கோடு இருக்கு இல்லையா, முதல் கோட்டிலிருந்து கீழே இருக்கக்கூடிய பகுதி நம்முடைய கழுத்து பகுதின்னு வச்சுங்களேன். இப்போ தொண்டை சம்மந்தமான பாதிப்பு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், சர்ஜிக்கல் டேப் அப்படிங்கிறது இது வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடியதுங்க. இப்போ வெண்டைக்காயோட விதையை நம்ம வீட்டில் வெண்டைக்காய் விதை தான் நமக்கு தெரியுமே, அதை எடுத்து ஒரு 3-4 விதையை எடுத்து இந்த டேப்பில் முதல்ல ஒட்டிக்கிங்க. ஒரு 3-4 விதையை இந்த இடத்துல ஒட்டிட்டு ஸோ தொண்டை பகுதின்னு எங்கே வரும்? இங்கே வருமா பாருங்கள். இங்கே வச்சு இப்படி போட்டு விட்டிங்கன்னா போதுங்க. கையில் பார்த்தா தம்ஸ் அப் மாதிரி தெரியுதா? ஓகே, இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் இந்த விதையை ஒட்டி அப்படியே விட்டுருங்க. நீங்கள் மற்ற வேலைகளெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த 4 மணி நேரம் கழித்து 1 மணி நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த விதையை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தீங்க. ஒரு விதையை திரும்பவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதை தூக்கி வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம் நீங்கள். ஓகே, இது மாதிரி செய்துட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா தொண்டை சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு பாதிப்புகளை சரி செய்யக்கூடியதுங்க. இது பாருங்கள், இந்த விதை வந்து தொண்டை சம்மந்தமான பிரச்சனை, தொண்டை கரகரப்பு, தொண்டை அப்படி குரல் கம்மற மாதிரி இருக்குது, தொண்டை கட்டிக்கிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அது சளி பிடிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிட்ட மாதிரியெல்லாம் உண்டாகுது இல்லையா? இது மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இந்த விதை வந்து சரி செய்து இதோட இருதயத்துக்கு வந்து பலம் தரக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து வெண்டைக்காய் விதையில் இருக்குங்க. அந்த இரத்த குழாய்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? இருதயம் சார்ந்திருக்கக்கூடிய இரத்த குழாய்கள், இது இரத்த ஓட்டம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு புத்துணர்வு தரக்கூடியது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடிய பண்புகள் அனைத்துமே இந்த விதைகளில் உண்டு. ஆக இந்த விதையை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா தொண்டை சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை இதற்கு இருக்குங்க. ஒரு நோய் அப்படின்னு எடுத்தால் அது பல்வேறு மருத்துவ முறைகளை, இப்போ மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துகிட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டால் கூட அது நிறைய பக்க விளைவுகளையும் தான் கொடுக்குது. இலைகளையும் விதைகளையும் கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களோட உடல் உபாதைகளை தாங்களே சரி செய்துக்கலாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கூட சில மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம்னா அது ஒரு தாவரத்தினுடைய விதைகளாக இருக்கும், இலைகளாக, வேர், பட்டை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு விலையோ அல்லது விதையோ அதோடைய முழுமையாக அதோடைய பண்பு மாறாமல் நாம் சிகிச்சையாக பயன்படுத்துகிறோம். இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சையில் கைகளை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பல்வேறு நோய்களை நாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அவரவர் அவரவர் பிரச்சனை குணப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வழிமுறைங்க. நாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இலையை அல்லது விதையை பயன்படுத்தினா என்ன பாதிப்பை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒரு அருமையான வகுப்புங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் 24, 25, 26 ஆகிய 3 நாட்களுங்க தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் பங்கேற்று பலன் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.